வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் கதை திரு மேலாண்மை பொன்னுசாமி ஐயா அவர்கள் எழுதிய விபரீத ஆசை அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. விபரீத ஆசை. முத்துப்பெருமாள் அருவாளை கண்டாலே சீமை கருவேல மரங்கள் பயத்தில் தருக் தருக்கென்று கழியும். நீலவாக்கில் ஓடி கிடக்கிற முள் விலார்கள் தலை தாழ்த்தி தலை தாழ்த்தி கூடை கும்பிடு போடும். சீமை கருவேல முள் விஷமுள். அதை கண்டால் எல்லாரும் பயந்து சாவார்கள். காய்ந்த முள் கட்டையாக இரும்பாணி மாதிரி இருக்கும். தப்பித்தவறி காலை வைத்துவிட்டால் முள் ஏறுகிற போதே வலியும் விஷமும் உச்சி மண்டைக்கு ஏறிவிடும். பன்னிக்குட்டி மாதிரி பாதம் அடித்து வீங்கிவிடும். முள் குத்துச்சுப்பா, அவனும் அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு வைத்தியம் பார்த்து ஆனை மட்டும் மல்லு கட்டி பார்த்தான். விஷப்பய முள்ளு, சீமை முள்ளு ஆளை மாய்ச்சிடுச்சுப்பா, போய் சேர்ந்துட்டான். இப்படிப்பட்ட பேச்சுகளை அங்கே இங்கே என்று அடிக்கடி கேட்கலாம். ஆளை கொல்லுற விஷப்பய முள்ளு முத்துப்பெருமாளை கண்டால் பயந்து சாகும். முத்துப்பெருமாள் மூட்டு பெருத்த ஆள், ஓங்குதாங்காய் இருப்பான். தாட்டியமான திரேகம், வைரம் பாய்ந்த கருவேலங்கட்டை மாதிரி நிறமும் உடம்பும், கண்ணங்கருப்பு, முறுக்கேறிய தசை முறுக்கம், ஆறடிக்கு குறையாத வளர்த்தி தெரியாத அளவுக்கு தசை திரட்சி. சைக்கிள் மிதிப்பான். இரண்டு முழங்கால்களையும் அகல விரித்துதான் மிதிப்பான். சைக்கிள் பெடல் மிதித்து ஏற வேண்டியது வராது. அப்படியே நின்ற வாக்கில் காலை தூக்கி போட்டால் தொடை உயரத்துக்கும் தாழ்வாக சைக்கிள் நிற்கும். அப்படியே சீட்டில் உட்கார்ந்து வலது காலை பெடலில் வைத்து மிதித்தால் வண்டி உருளும். அவனது உள்ளங்கை இரும்பு பலகை மாதிரி மரத்து காய்ப்பேறி போயிருக்கும். பத்து வயதில் பிடித்த அருவாள், அருவாளும் துரட்டியும் கோடாரியும் மட்டுமே கைப்புழக்கம். சீமை கருவேல மரத்துக்கு யமனாக வந்து பிறந்திருக்கிறவன். ஆத்து பாலத்துக்கு வடக்கில் அஞ்சு குறுக்கம், சமுத்திரமாக விரிந்து பரந்த தரிசு. தரிசு மண்ணு கண்ணுக்கு தெரியாது. அம்புட்டு அடர்த்தியான சீமை கருவேல மரங்களின் வளர்ச்சி. வருஷக்கணக்காக அரிவாள் படாமல் வளர்ந்த மரங்கள். முத்துப்பெருமாள் வெட்டி கொண்டே முன்னேறுகிறான். அவனுடன் ஏழெட்டு பேர் ஆண்கள், ரெண்டு பெண்கள். துரட்டியால் முள் விலார்களை கவ்வி சடக் சடக்கென்று இழுத்து போடுவான். இரும்பு நிறத்தில் கொப்புகள் நிற்கும். துரட்டிப்பட்டு இழுபட்ட இடத்தில் ஈரம் கசியும். இவன் துரட்டியால் இழுத்து போட்ட விலார்களை கவட்டை கப்பால் இழுத்து ஒதுக்குகிற பெண்கள் எல்லாருக்கும் வியர்த்து ஊத்துகிறது. பொடி பொடி வேலிமர இலைகள் வேர்வை பிசுக்கில் ஒட்டி நிற்கின்றன. பழுத்த இலைகள் மஞ்சள் புள்ளிகளாக அப்பி நிற்கின்றன. வெயில் பாத்திராத நிலத்தில் வேல் தொடுகிறது. கொடி வீசி ஒன்றுடன் ஒன்றாக பின்னி கிடந்த வேலி மரங்களின் விலார்கள் தரைக்கு இருட்டையே தரும். சீமை கருவேல மரங்களின் ஆடையாகவும் தலையாகவும் இருந்த முள் விலார்கள் அகப்பட்ட பிறகு தலையில்லாத அம்மன முண்டங்களாக நிற்கிற வேலி கொப்புகள். துரட்டியை ஓரிடத்தில் சாய்த்து நிறுத்திவிட்டு எடுக்கிற முத்துப்பெருமாள். அடித்தோருக்கு மேலாக முத்துப்பெருமாளின் அரிவாள் வெட்டு விழுகிறது. ஓங்கி ஓங்கி உயர்த்திய அரிவாளை அழுத்தமாக இறக்குவான். ஈரசதை தெறிப்புகளாக வெண்துண்டுகள். இரும்பு நிறத்தில் இருக்கிற மரக்கொப்பில் விழுகிற வெட்டு. நாலைந்து வெட்டிலே சாய்கிற கொப்பு. கொப்பு மீதுள்ள முள்களை எல்லாம் அரிவாளால் பரசி சீவுகிறான். இடது கையால் கொப்பு பற்றி வெட்டுகிறான். துண்டு துண்டாகிற விறகுகளை ஒரே குவியலில் போடுகிறான். முத்து பெருமாளைப் போலவே எல்லாரும் பேச்சும் சிரிப்புமாக கேலியும் எகத்தாளமுமாக வேலையில் மும்முரம். ஆனி முடிந்து ஆடி பிறந்த பின்பும் காற்று கிளம்பவில்லை. காற்றில்லாமல் அடிக்கிற வெயில் படு உக்கிரமாக இருக்கிறது. கோடை மழை எதுவும் மண்ணில் விழாததால் வெயிலின் வெக்கை தீப்பிடித்த மாதிரி தகிக்கிறது. முத்துப்பெருமாள் முன்பெல்லாம் மரம் வெட்டி பிழைக்கிற பிழைப்பாய் போயிற்றே என்று குற்ற உணர்வு கொள்வான். மரங்கள் பூமியின் வரங்கள், மழை பிள்ளையின் கருக்கள், உயிர்காற்றின் சுரங்கம், உலக வாழ்வின் சுவாசம் என்றெல்லாம் டிவியில் சொல்லப்படுவதை கேட்கிற போதெல்லாம் முத்துப்பெருமாளுக்கு மனசு கிடந்து கூசும். பிள்ளையை காலை பற்றி ஓங்கி சுழற்றி பாறையில் அடிக்கிற குரூரத்தை தான் செய்வதாக ஒரு குற்ற உணர்ச்சி. மரத்தை வெட்டி பிழைக்கிற ஈன பொழப்பா போச்சு நம்ம தொழில் என்று அடிக்கடி அங்கலாய்ப்பான். டீ கடையில் தினசரி பேப்பரை வாசித்துக் கொண்டிருந்த பெரியவர் பீடியை பற்ற வைத்துக் கொண்டே பேசினார். நாட்டு கருவேல மரம் நாட்டுக்கேத்தது, மருந்துக்காகும், பல்லுக்காகும், ஆடு குட்டி காக்கும், மனுஷருக்கு நல்லது பண்ணும், உரம் சேர்க்கும், உழவு கலப்பை செய்யறதுக்காகும். சீமை கருவேல மரம் அப்படி இல்லை. டீ குடித்து முடித்துவிட்டு வேலைக்கு போகணுமே என்ற பரபரப்பில் பேச்சை கேட்டும் கவனிக்காமலும் இருந்த முத்துப்பெருமாள் சட்டென்று அவர் முகம் நோக்கி திரும்பினான். மனசு அவரது உதட்டசைவில் நங்கூரமிட்டது. நம்ம நாட்டோட மழை வளத்தையும் மண்ணு வளத்தையும் நாசம் பண்றதுக்காக அமெரிக்காக்காரன் அனுப்பி வச்ச விஷ விதைதான் சீமை கருவேலம். அமெரிக்காக்காரன் அனுப்பி வச்ச கோதுமையோட கலந்து அனுப்பிச்சிட்டான் இந்த விதைகளை. இங்க வந்து விஷமா பரவிருச்சு. பெரியவர் முகமெல்லாம் நரை ரோமங்கள். உடைந்த இரண்டு பற்கள் சொல்லை குதறி போட்டன. பீடியை முழுக்க இழுத்துவிட்டு நசுக்கி எறிந்தார். நாசை துவாரங்களில் புகை சீரலாக வந்தது. முத்துப்பெருமாள் டீ குடித்து முடித்தான். ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான். அவரது உதடுகளையே கவனிக்கிறான். சீமை கருவேலம் வறட்சியிலேதான் கொண்டாட்டமா வளரும். பரப்புற சல்லி வேருக மண்ணோட உயிர் பதத்தை உறிஞ்சிடும். நீண்டு வளர்ற முள் விளார்க்க காற்றோட ஈரப்பதத்தை ஒட்ட உறிஞ்சிடும். இதுக பெருகி பரவுற இடங்கள்ல மழையோட அளவு சன்னன் சன்னமா குறைஞ்சி வரும். கால் மாட்டும் புல்லு புளிச்சியை செடி சத்தையை முளைக்க விடாது. கண்டங்கத்திரி, இண்டு, தூதுவளை, குப்பமேனி, கொம்மட்டி செடி, ஆத்தி செடி, ஆதாள மாதிரியான காடுகரையில மானாவாரியா செழிச்சு கிடந்த அருமையான மூலிகை செடிகளெல்லாம் கண் காணாம ஒழிச்சு கட்டுனது சீமை கருவேலம்தான். சீமையிலிருந்து வந்த இந்த முள்ளுச்செடி பூமியோட வரமில்ல, பெருஞ்சாபம். இந்த விவரமெல்லாம் யாருக்கு தெரியுது? எல்லாரும் புஞ்ச காடுகளை தரிசா போட்டுட்டு டவுனு பக்கம் போயிடுதாக. இந்த சீமை கருவேலம் முளைச்சி நாட்டை நாசம் பண்ணுது. முத்து பெருமாளுக்கும் புதிய கதவுகள் திறந்து கொண்டன. வெளிச்சமும் காற்றும் மனசை நிரப்பிற்று. மனசுக்குள் குத்திக்கொண்டு ரொம்ப நாளாக ரத்தம் கசிய வைத்த முள்ளை உருவி போட்டு விட்டார் பெரியவர். முத்துப்பெருமாள் கையில் பிடித்திருந்த அருவாள் விறகுகளை வெட்டி சரித்தது. துண்டு துண்டாக நறுக்கப்பட்ட விறகுகளை குவியலின் மீது எறிந்தான். குற்ற உணர்ச்சியுடன் வெட்டி கொண்டிருந்தவன் இப்போது கோப உணர்ச்சியுடன் வெட்டுகிறான். ஜென்ம பகைவனை வெட்டி சாய்க்கிற மனவேகம், ஆவேச பெருக்கு. தண்ணீர் பாய்ச்ச, குப்பையள்ளிவிட, கண்மாய் மண் லோடு பண்ண, பாத்தி கட்ட, கரடு வெட்ட என்று காடுகளை வெள்ளாமை சோழிகளுக்கு யாராச்சும் கூப்பிட்டால் முன்பெல்லாம் போவான். விறகு வெட்டுற பாவத்திலிருந்து தப்பித்தால் போதும் என்று தெரித்தோடுவான். இப்போதெல்லாம் போவதில்லை. சீமை கருவேல மரவெட்டுக்கு மட்டுமே போவதை முழு வழக்காக வைத்து கொண்டான். ஒரு சமயம் கேரளாவில் உள்ள தட்டப்பாறைக்கு இந்த ஊரிலிருந்து நிறைய பேர் வேலைக்கு போனார்கள். சம்பளம் ஜாஸ்தி, வேலை மணிக்கணக்கு என்று ஆசைப்பட்டு பல பேர் பயன்பட்டனர். ஏ பெருமாள், நீ வரலையா? வரல. ஏன்பா? சம்பளம் ஜாஸ்தி, டயப்படி வேலை. கறியை வச்சுட்டு என்ன செய்ய போறோம்? வேலை பார்க்க பயந்து என்னத்தை மிச்சம் பண்ண போறோம்? சம்பளம் ஜாஸ்திப்பா. உழைக்கிற மனசு இருந்தா இங்கேயும் அதே சம்பளத்தை பார்க்கலாம். அப்ப நீ வரல? வரல. ஊரில் பெரும் பகுதியோர் தட்டப்பாறைக்கு போய்விட்டன. இவன் இங்கு ஜென்ம பகைவனை வெட்டி சரித்து கொண்டிருந்தான். அமெரிக்கா அனுப்பி வைத்த தந்திர பகைவனை இவனால் இயன்ற அளவுக்கு தீர்த்து கட்டுவதில் உக்கிரமாக இருந்தான். சூரியனைப் போல பருத்த விறகுகளையெல்லாம் சீறி பிளந்தான் முத்து பெருமாள். கூட வேலை பார்த்தவர்களின் சின்ன பாண்டிதான் கேட்டான், சாப்பிட்டுக்கிடுவோமா? நேரமாச்சா? வயிறு பசிக்கலையா? சரி வாங்க சாப்பிடுவோம். ஐந்து லிட்டர் கேனில் இருந்த தண்ணீரை சாய்த்து வலது உள்ளங்கையை மட்டும் அலசி கொண்டான். மஞ்சநதி மரத்து நிழல் அலசலாக இருந்தது. அதில் உட்கார்ந்தனர். குத்துக்கால் வைத்து உட்கார்ந்த முத்துப்பெருமாள் தூக்குச்சட்டியை திறந்தான். மூடி முட்டை சோறு இருந்தது. புளி ஊற்றி காய்ச்சிய நெத்திலி கருவாட்டு குழம்பு வாசம் ஆளை தூக்கியது. குழம்பின் மஞ்சள் நிறமும் கருவாட்டின் வாசமும் மனசை துளைத்தது. அந்த வாசமும் ருசியும் மனைவியை மனசுக்குள் கொண்டு வந்தது. ராசம்மா கருப்பு தான், பவுடர் பூசின மாதிரியான ஒரு வெளிர்கருப்பு, லட்சணமான முகவெட்டு மனசை சுண்டி இழுத்தது. மோகத்தீயை மூட்டுகிற கவர்ச்சியான திரேக வடிவமைப்பு. ரெண்டு பேரும் உள்ளூர்தான். கல்யாணத்துக்கு முந்தையே இவர்களுக்குள் ஒரு உறவு, தொடர்பு. அடிக்கடி சந்திப்புகள், கண்ணடிப்புகள், புன்னகை கள்ளம், கைசாடைகள், முகபாவனைகளில் மனமோகம்.
விடியற்காலம் நாலரை மணி முன்னிரவின் தேய்பிறை மறைந்து கனத்த இருட்டு கவ்வியிருந்த நேரம் முற்றம் தெளிக்க மாட்டு சாணி எடுப்பதற்காக இவன் தொழுவத்திற்குள் வந்த ராசம்மாவை இவன் எடுத்துக்கொண்டான். அவள் மறுப்பும் மயக்கமும் சிடுசிடுப்பும் சினுங்கலுமாக தத்தளிக்க காடிக்குள் அவளை தூக்கி போட்டு இவனும் பசுமாடுகளின் தடதடப்பிலும் கன்றுக்குட்டிகளின் கதறலிலும் ஆட்கள் வந்து இவர்களை கையும் மெய்யுமாக பிடித்து கொள்ள ஊர் பஞ்சாயத்தில் கல்யாணமாகி கோவிலில் நாட்டாமை முன்னால் தாலி கட்ட இப்படி கலாட்டா கலைபரம் கசபுசாவில் இவர்கள் தாம்பத்தியம் ஆரம்பித்தது. வருஷம் நாளாகிவிட்டது. இன்னும் குழந்தை குட்டி இல்லை. நேற்று ராத்திரி என்னவோ ஒரு கிறுகிறுக்குத்தனம் முத்து பெருமாளுக்கு. சாயங்காலமே இந்த எண்ணம் தோன்றி கோணத்தனமான பாதையில் பயன்பட்டது. வினோதமான மனமூர்க்கம். இவர்கள் வீடு ரெண்டு அறைகளும் ஒரு ஹாலும் கொண்டது. முன்பக்கம் தாழ்வார சாய்ப்பு, அதற்கு இடையில் இரண்டு திண்ணைகள். வீட்டை ஒட்டிய மேற்கில் மாட்டுத் தொழுவம். பசுமாடுகளும் வெள்ளாடுகளும் சாண வாசமும் மூத்திர மணமும் நிரந்தரம். அடுப்பு ஜோடிகள் எல்லாம் முடித்துவிட்டு குளித்த ஈரத்தோடு சலவை வாச உடுமாத்து துணியோடும் பாய்க்கு வந்த ராசம்மாவிடம் குழைந்த முத்து பெருமாள், என்ன இன்னும் உறங்கலையா? இல்ல. ஏன்? உன்கிட்ட கொஞ்சம் விளையாடணும். என்ன விளையாட்டு? விறகு வெட்டி அழுத்த உடம்பு, உறங்கி எந்திரிங்க. எனக்கு ஒரு கிறுக்குத்தனமான ஆசை. என்ன? இன்னைக்கு நாம தொழுவுக்குள்ள இருக்கணும். காடியிலே அவனது குறும்பு சிரிப்பும் கண்ணடிப்பும் பழைய சம்பவங்களையும் உணர்வுகளையும் குப்பென்று எழுப்பிவிட்டது. அவள் உயிர் பதற பதைத்தாள். பயத்தில் தலையாட்டினாள். அதெல்லாம் முடியாது. அன்னிக்கும் நாம பண்ணுனது கிறுக்குத்தனம், இன்னிக்கும் உங்க புத்தி போற போக்குல கேவல கூத்தாகி போயிடும். அவள் மறுக்க இவன் கெஞ்ச மருகி தவித்து மன்றாட இவனே ஜெயித்தான். அரை மனசும் குறை உயிருமாக கூட வந்தாள். காடிக்குள் இருக்கும்போது ஏழெட்டு பேர்கள் வந்து தலைவாசல் கதவை தட்டுகின்றனர். இவன் பெயரை சொல்லி சொல்லி கூப்பிட்டு கதவை தட்டுகின்றனர். ஒட்டுமொத்த தெருவே விழித்தெழுந்து விட்டது. எங்க அவுகள, எங்க அவுகள என்று தெரு ஜனம் பூராவும் புலம்பி தவித்தனர். காடிக்குள் கிடந்த இவர்களோ ஊமையன் கண்ட கேவல கனவாக மௌனமாகி கிடந்தனர். மனசெல்லாம் கிழிந்து கிடந்தனர். முத்து பெருமாள் விறகு வெட்டிவிட்டு குளித்துவிட்டு ஈர வேட்டியும் துண்டுமாக சைக்கிளில் வீடு வந்து சேருகிற போது மணி ஏழாகிவிட்டது. நன்றாக இருட்டிவிட்டது. ஊர் பஞ்சாயத்தாம், உங்களுக்காகத்தான் காத்திருக்காம், வெரசா போங்க. பதற்றமும் வெக்க வேதனையுமாக ராசம்மா துடித்த துடிப்பில் ஒரு கண்டன தொனி உறுதி கொண்டிருந்தது. என்னவா தெரியல. துணிமணியை மட்டும் மாற்றிக்கொண்டு பஞ்சாயத்துக்கு போனான். ஊர் மடத்தில்தான் கூட்டம். மொத்த ஊரே திரண்டு நின்றது. இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைத்த நாட்டாமை நடுநாயகமாக உட்கார்ந்திருந்தார். பஞ்சாயத்து விசாரணையெல்லாம் முடிந்து தீர்ப்பும் சொல்லப்பட்டு விட்டது. தீர்ப்பு இவனுக்கு நாட்டாமையால் அறிவிக்கப்பட்டது. நேத்து மாரிமுத்து புஞ்சை தென்னை மரத்துல இளநியாக கூட முத்தாத பிஞ்சு குலைய புடுங்கி நாசம் பண்ணி கிடக்கு.
நேத்து ராத்திரியே முத்து பெருமாள் வீட்டுக்கு ஊராளுக தேடி போனா அவனையும் காணல, அவன் பொஞ்சாதியும் காணல. நடத்துகிறது களவு இல்லை, அழிமானம், நாசம். அதுக்கு அவங்க பொறுப்பேத்துக்கணும். இல்லனா நேத்து எங்க போயிருந்தாகன்னு அவங்க ருசிப்பிக்கணும். ஓங்குதாங்கானவன் மூட்டு பெருத்த ஆள், ஆறடிக்கு குறையாத கரும்பாறை திரேகம், நாடே பயந்து சாகிற சீமை கருவளமுள் இவனை கண்டால் பயந்து சாகும். இவன் இந்த கணத்தில் பூனையால் மறிக்கப்பட்ட சுண்டலியாக பயந்து செத்து கொண்டிருக்கிறான். குன்றி கூனி குறுகி போய் நிற்கிறான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில மாரிமுத்து என்னதான் அவனுடைய தொழிலில் ஒரு இதாக இருந்தாலும் கடைசியில் அவன் செஞ்ச காரியம் அவனையே நிலை குலைய வச்ச மாதிரி ஆகிடுச்சு. எங்கேயோ போன திருட்டு கடைசியில் இவன் மேலே பழி விழுந்த மாதிரி இவன் வீட்டில் இல்லாத சமயமாக பார்த்து இவன் மேலே பழி விழுந்துருச்சு. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.